ஜெபம். அன்பின் தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. உம்முடைய கிருபைக்காக நன்றி, உம்முடைய இரக்கங்களுக்காக நன்றி அப்பா. உம்முடைய வார்த்தையின் மூலம் எங்களோடு நீர் பேசுகிறீர். எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் நீர் சிலுவையில் செய்து முடித்திருக்கிறீர். அந்த சத்தியத்திற்கு நேராக எங்களை நீர் வழி நடத்தி கொண்டிருக்கிறீர். எங்களுக்கு தேவையான எல்லாவற்றையும் உம்முடைய வார்த்தையில் நீர் கொடுத்திருக்கிறீர். உம்முடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. நாங்கள் நடக்க வேண்டிய வழியை எங்களுக்கு அது போதிக்கிறது, காட்டுகிறது. எங்கள் கால்களுக்கு உம்முடைய வார்த்தை தீபமும் வெளிச்சமுமாய் இருக்கிறதப்பா. நன்றி செலுத்துகிறோம். தெய்வ அன்பை குறித்து எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். எங்களுக்கு எளிமையாக நாங்கள் புரிந்து கொள்ளும் வகையில் எங்கள் கற்றுக் கொடுக்கிறதற்காக நன்றி. முழுமையாக என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord. ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே. கடந்த பகுதியில தெய்வ அன்பை குறித்து நம்ம பார்த்தோம். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த பகுதியிலையும் நம்ம பார்க்க போறோம். தெய்வ அன்பு நீடிய பொறுமையுள்ளது. தேவ அன்பு தயவுள்ளது. அன்புக்கு பொறாமை இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இந்த பொறாமை அப்படிங்கிறது நம்மளை அறியாமலே பல இடங்கள்ல நமக்குள்ள இருக்கிறதுனால ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்வு, ஒரு கசப்பு வைராகியத்தோடு இருக்கிற ஒரு வாழ்வு நம்மளை ஒரு கட்டுகளுக்குள் வைத்திருக்கிறது. இந்த பொறாமை அப்படிங்கிறது தேவனோட இயல்பு கிடையாது. வசனம் சொல்லுது, இது பிசாசின் இயல்பு, பேய்த்தன்மை வாய்ந்தது அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லப்பட்டிருக்கு. இந்த தேவ அன்பை குறிச்சு நம்ம கேட்கும் பொழுது எந்தெந்த இடங்கள்ல நம்ம மாற வேண்டுமோ தேவனுடைய வல்லமை அந்த இடத்தை நம்மை மாற்றி ஆசீர்வாதங்களுக்கு நேராக, அவருடைய வல்லமை வெளிப்படுகிற இடத்திற்கு நேராக நம்மை அழைத்து செல்லுகிறது. ஒரு வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, பொறாமையோ எலும்புருக்கி என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்ம அநேக நோய்களுக்கு மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறோம். உலகத்துல நம்ம சுகத்தை தேடி கொண்டிருக்கிறோம். அவருடைய வார்த்தை ஆவியாயும் ஜீவனாயும் இருக்கிறது. அவருடைய வார்த்தை நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியமாய் இருக்கிறது என்று நீதிமொழிகள்ல சொல்லப்பட்டிருக்கு. தேவ அன்பு நம்ம அறிந்து விசுவாசிக்கும் பொழுது இந்த பொறாமை நம்மை விட்டு மாறுகிறது. இயல்பாகவே அதுல சுகத்தை உங்களால பார்க்க முடியும்.
உங்க விசுவாசம் செயல்படுகிறத உங்களால பார்க்க முடியும். இந்த பொறாமை அப்படிங்கிறது நிறைய விதங்கள்ல இருக்கு. ஒரு ரெண்டு விதத்தை நம்ம பார்க்கலாம். முதல்ல தனக்கான ஒரு பொருள், அது உறவா இருக்கலாம், அது மனைவியா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், பொருளா இருக்கலாம், பதவியா இருக்கலாம். இது தன்னை விட்டு போய்விடுமோ, நம்ம இழந்து போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால வரக்கூடிய ஒரு பொறாமை. இது பொறாமை அப்படின்னு சொல்றதை விட அந்த உறவின் மீது, அந்த பொருளின் மீது, அந்த பதவியின் மீது வைத்திருக்கின்ற அந்த பொசசிவ்னு சொல்வோம் இல்லையா, தனக்கானது என்ற ஒரு எண்ணம், தனக்குரியது என்ற ஒரு அடையாளம், அது நமக்கு பொறாமையை உண்டு பண்ணுகிறது. இந்த இடத்த நாம எப்படி தேவ அன்புனால மேற்கொள்ள முடியும்? இந்த இடத்துல பயத்துக்குள்ள போகும்போது அந்த பயம் அப்படிங்கிறது உணர்வு கிடையாது. பயம் என்பது ஒரு ஆவி என்று சத்தியம் சொல்லுகிறது. 2 தீமோத்தேயு 1:7 சொல்லப்பட்டிருக்கு, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை தராமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே தந்திருக்கிறார். இந்த பயம்ங்கிறது ஒரு உணர்வு கிடையாது, அது ஒரு ஆவி. இந்த பொறாமையின் பின்னால் வருகிறது பயம் என்கின்ற ஒரு ஆவி. ஒரு காரியத்துல ஒரு வழியில நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுக்கும் போது அவன் பல வழிகள்ல நம்ம வாழ்க்கையை ஆக்கிரமித்துக் கொள்ள முடியும். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். நானோ ஜீவனை கொடுக்க வந்தேன், அது பரிபூரணப்பட வந்தேன் என்று அவரது வார்த்தை சொல்லுகிறது. இந்த பயத்துடன் கூடிய பொறாமை, இதை மேற்கொள்ளக்கூடிய வல்லமை அவரது அன்பில் இருக்கிறது. இழந்து போய்விடுமோ என்ற பயம் நமக்கு எப்போ வருது? நம்முடைய பலத்துல போராடும் போது வருகிறது. தேவன் எனக்கு வைத்திருக்கின்ற திட்டத்தை, நன்மையை நான் இழக்கப் போவது இல்லை. யாராலும் அதை என்னிடமிருந்து பறிக்க முடியாது, தடுக்க முடியாது. அந்த ஆசிர்வாதத்தை உலக மனிதர்களோ சூழ்நிலைகளோ தடுக்க முடியாது என்ற நிச்சயம் நமக்கு இருந்தால், அந்த தேவ அன்பை நம்ம சந்தேகம் இல்லாமல் விசுவாசித்தால் பயம் நமக்கு வராது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. அதனாலதான் வசனம் சொல்லுது, தேவ அன்பு நமது பயத்தை புறம்பே தள்ளும்.
தேவ அன்பின் மீது நமக்கு விசுவாசம் இல்லாததுனாலதான் இழந்து விடுவோம் என்ற பயம் வருகிறது. இதை நீங்க வேதத்துல அநேக சம்பவங்கள்ல உதாரணங்களா பார்க்க முடியும். தெய்வ மனிதர்களோட வாழ்க்கையில நாம பார்க்க முடியும். அவங்கெல்லாம் உயிர் உள்ள சாட்சிகளாக நமக்கு வாழ்ந்து காண்பித்து விட்டு சென்றிருக்கிறார்கள். அந்த சூழ்நிலையில நாம பிடித்து வைத்திருக்கும் போது, நம்ம பலத்துல போராடும் போதுதான் அந்த பயம் வருது. அந்த பயத்துடன் கூடிய பொறாமை வருகிறது. அவர் நம் சார்பில் நின்று கொண்டிருக்கிறார். என் சார்பில் அவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். எனக்கான கேடகம் அவர், மகிமை பொருந்திய பட்டயம் அவர், எனக்கு சகாயம் செய்யும் கேடகமாக அவர் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அவருடைய அன்பை நீங்க விசுவாசிச்சீங்கன்னு சொன்னா, உங்க சார்பில் தான் அவர் நின்று கொண்டிருக்கிறார். உங்களுக்கு எதிராக அவர் இல்லை. உங்க சார்பில் அவர் செயலாற்றி கொண்டிருக்கிறார். உங்களுக்கு நன்மைக்கு எதுவாக அவர் செயலாற்றி கொண்டிருக்கிறார். நீங்க இன்னைக்கு நின்று கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலைகளை, அந்த சூழ்நிலை எனக்கு புரியாம இருக்கலாம், உங்களால யார்கிட்டையும் சொல்ல முடியாம இருக்கலாம், ஒரு இடியாப்ப சிக்கலாக இருக்கலாம். இதில் எப்படி எனக்கு தீர்வு, இதுல இருந்து எப்படி நான் என்னோட உறவை மீட்கப் போகிறேன், இதை எப்படி நான் பாதுகாக்க போகிறேன், கலங்கி போய் நீங்க நிற்கலாம். நீங்க நிற்கின்ற சூழ்நிலைகளை தேவன் அறிவார். அவரால செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்றுமே இல்லை. என்னால செய்யக்கூடாத காரியம் என்று ஒன்று உண்டோ அவர் கேட்கிறார். ஆபிரகாமுக்கு சந்தேகம் வருது. என்னுடைய வயது இவ்வளவு ஆகிவிட்டதே, நான் பிள்ளை இல்லாமல் இருக்கிறேனே, இந்த வாக்குத்தத்தத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? அவரை சுற்றி எதிரிகள் இருக்கிறாங்க. அங்க தேவன் சொல்லுகிறார், நான் சர்வ வல்லமையுள்ளவர், நீ பயப்படாதே. அவருக்கு பயம் வரும்போது தன்னுடைய வல்லமையை அங்கு நினைவுபடுத்துகிறார். உன் சார்பில் நான் நின்று கொண்டிருக்கிறேன், நான் சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நானே உனக்கு கேடகமாயிருக்கிறேன். என்னை தாண்டிதான் எது தொடுவதாக இருந்தாலும் உன்னை தொட முடியும். கண்ணின் மணியை போல அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். உங்களை பார்த்து பார்த்தவர் உருவாக்கி இருக்கிறார். வாசிக்கலாம் சங்கீதம் 139:14.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும்.
நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் உம்மை துதிப்பேன். உமது கிரியைகள் அதிசயமானவைகள், அது என் ஆத்துமாவுக்கு நன்றாய் தெரியும். நான் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உண்டாக்கப்பட்டபடியால் அப்படிங்கிறது ஆம்பிளிஃபைட்ல எப்படி போடப்பட்டிருக்கும் அப்படின்னு சொன்னா, ஃபியர்ஃபுல் அண்ட் வண்டர்ஃபுல் மேட் அப்படின்னு இருக்கும். அதாவது நம்மளை அவர் எப்படி உண்டாக்கி இருக்கிறார் அப்படின்னா பிரமிக்கப்படத்தக்க விதமாய் அப்படிங்கிறது ஃபியர்ஃபுல் அண்ட் வண்டர்ஃபுல். அந்த ஃபியர்ஃபுல் அப்படிங்கிறது அவர் பயந்து பயந்து நம்மளை உருவாக்கல. அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? நம்மை பார்த்து பார்த்து அவர் வனைந்திருக்கிறார். ஜாக்கிரதையோடு, ஒரு குறை கூட வந்துடக்கூடாது, அதிக ஜாக்கிரதையோடு நம்மை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரா? ஆச்சரியப்படத்தக்க விதமாய், வியக்கப்படத்தக்க விதமாய், பிரமிக்கத்தக்க வகையில மிக மிக ஜாக்கிரதையோடு நம்மளை அவர் உருவாக்கி இருக்கிறாரா. ஒரு தவறு கூட நேர்ந்து விடக்கூடாது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. எனக்கு இதை சொல்லும் போது ஒரு சாட்சி ஞாபகம் வருது. சில மாதங்களுக்கு முன்பதாக ஒரு சகோதரி, அவங்களுடைய மருமகள், அவங்களுக்கு வாய் பேச தெரியாது, அவங்களுக்கு காதும் சரியா கேட்காது, அவங்க குழந்தை உண்டாகி இருக்கிறாங்க. அதை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது மூக்குல உள்ள அந்த எலும்பு இல்லை அப்படின்னு சொல்லி ஸ்கேன் ரிப்போர்ட். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னா மூளை வளர்ச்சி இல்லாம தான் இருக்கும், ஒரு குறையான ஒரு குழந்தையாக இருக்கும். அதனால அதை அபார்ஷன் செய்யணும் அப்படிங்கிறது தான் டாக்டரோட ரிப்போர்ட். ஆனா ஒரு சத்தியம் தெரிந்த சகோதரி, அவங்களோட உறவினர், அவங்க இந்த இடத்துல நீங்க இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சத்தியத்தை அவங்க சொல்லி கொடுத்து கூட்டிட்டு வந்தாங்க. இந்த வார்த்தைகளை நாங்க சொல்லி கொடுத்தோம் அவங்களுக்கு. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறான். அவர் இந்த ஒரு குறையை என்ன செய்யல, கொடுக்கல. அந்த திருடனை எதிர்க்கக்கூடிய அதிகாரம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு என்ற நாமம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய வார்த்தை நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இயேசுவின் நாமத்தினால அதிகார ஜெபம் செஞ்சுட்டு அவங்களுக்கு நாங்க சத்தியத்தை கொடுக்க ஆரம்பிச்சோம். அந்த விசுவாச வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தோம். இயேசுவின் வாழ்வு அந்த குழந்தையோட மூக்குக்குள்ள செயல்படுகிறது. எலும்புகள் உருவாகிறதற்கு நன்றி. அந்த குழந்தை நார்மலான வளர்ச்சிக்கு அது மாறினதற்காக நன்றி. டாக்டருடைய எல்லா எதிர்மறையான ரிப்போர்ட்டையும் இயேசுவின் நாமத்தினாலே கேன்சல் செய்கிறோம் சொல்லி அதை ஜெபிச்சுட்டு அவங்களுக்கு விசுவாச வார்த்தைகளை கொடுத்திருந்தோம். இந்த இடத்துல அநேகர் நின்று கொண்டிருக்கிறாங்க. அதை பெற்றுக்கொள்ற இருதயம்னு ஒன்று இருக்கு. அந்த சகோதரி கிட்ட அதை பெற்றுக்கொள்ற இருதயம் இருந்தது. நாங்க யாரையும் முடிவு எடுக்கிறதுக்கு நாங்க அவங்களுக்கு ஆலோசனை சொல்றது இல்லை. சத்தியத்தை கொடுப்போம். அந்த தீர்மானம் அவர்களது கையில தான் இருக்கு. நாங்களும் கட்டாயப்படுத்த முடியாது, தேவனும் கட்டாயப்படுத்த முடியாது. அந்த சகோதரி எடுத்த தீர்மானம் என்ன அப்படின்னா, நான் ஹாஸ்பிட்டல் போய் அபார்ஷனுக்கு போக போறது இல்லை, இந்த வார்த்தையை நான் பிடித்து கொள்ளுவேன்.
அப்படின்னு சொல்லி அந்த சத்தியத்தை அவங்க கேட்டாங்க. அந்த விசுவாச வார்த்தைகளை சொன்னாங்க. அடுத்து அவங்க போய் ஒரு 10 நாள் கழிச்சு அவங்க டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணும்போது குழந்தையோட அந்த மூக்குல உள்ள எலும்பு வளர்ந்திருந்தது. நார்மல், சரியான வளர்ச்சியில அது இருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டை அந்த சகோதரி வந்து பெற்றுக்கொண்டாங்க. நார்மலான முறையில இப்ப குழந்தை பிறந்துருச்சு. தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த சாட்சியை நான் ஏன் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, இந்த வசனத்துக்கும் அந்த சாட்சிக்கும் பொருந்தும். நாம பிரமிக்கப்படத்தக்க வகையில அதிசயமாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறோமா. அந்த ஆம்பிளிஃபைடு வேர்ஷன்ல அதை தான் சொல்லப்பட்டிருக்கு. நம்மை பார்த்து பார்த்து அவர் உருவாக்கி இருக்கிறார். அதிக ஜாக்கிரதையோடு அவர் உருவாக்கி இருக்கிறார். எந்த குறைவும் நம்மிடத்தில் வரக்கூடாது என்று பர்ஃபெக்டாக பரிபூரணமாக நம்மை அவர் உருவாக்கி இருக்கிறார். அதுல எந்த குறைய சாத்தான் கொடுத்தா கூட அதை மேற்கொள்ளக்கூடிய அதிகாரத்தையும் நமக்கு சிலுவையில் அவர் கொடுத்து விட்டார். அப்படி இருக்கும்போது எந்த காரியத்துல நம்ம இழந்து போய்விடுவோம் நீங்க நினைக்கிறீங்க? யார் உங்களிடமிருந்து எதை பறித்து விட முடியும் நினைக்கிறீங்க? எந்த விஷயத்துல தோத்து போயிருவோம்னு சொல்லி பயப்படுறீங்க? அவருடைய அன்பை நீங்க புரிந்து கொண்டீங்கன்னு சொன்னா அந்த அன்பு உங்க பயத்தை புறம்பே தள்ளும். அந்த அன்புல நீங்க பரிபூரணப்படும் பொழுது அந்த பொறாமை உங்களை விட்டு ஓடி போயிரும். தேவனால உங்க வாழ்க்கையில செயல்பட முடியும். இது ஒரு உறவையோ ஒரு பொருளையோ ஒரு பதவியையோ இழந்து விடுவோமோ அப்படிங்கிற ஒரு காரியத்துல வர்ற ஒரு பொறாமையை பார்த்தோம். இன்னொரு விதமான பொறாமை என்ன அப்படின்னா, மற்றவர்களுடைய வளர்ச்சியை பார்த்து, மற்றவர்களுடைய ஆசிர்வாதத்தை பார்த்து, மற்றவர்கள் வைத்திருக்கின்றதை பார்த்து வருகின்ற பொறாமை. இதையும் நம்ம வேதத்துல பல தெய்வ மனிதர்கள் கிட்ட நம்ம பார்க்கலாம். அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க பெற்றிருந்த காரியங்கள் அவங்கள சுத்தி இருந்த மக்களுக்கு ஒரு பொறாமையை கொடுத்தது. இந்த பொறாமை அப்படிங்கிறது தேவனோட வல்லமை, அவருடைய சுகம், அவரோட ஆசீர்வாதத்தை தடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. தேவ அன்பு தான் அந்த பொறாமை மேற்கொள்ள செய்கின்ற ஒரு இடமாக இருக்கிறது. ஆதியாகமம் 26:14.
அவனுக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவன் பேரில் பொறாமை கொண்டு.
ஈசாக்க குறிச்சு இதுல சொல்லப்பட்டிருக்கு. ஈசாக்குக்கு ஆட்டு மந்தையும் மாட்டு மந்தையும் அநேக பணிவிடைக்காரரும் இருந்தபடியினாலே பெலிஸ்தர் அவர் பெயரில் பொறாமை கொண்டு.
இது நாம யாரை பார்த்தும் படுற பொறாமையையும் மாற்றப்பட வேண்டிய ஒரு இடம்தான். நம்ம கிட்ட இருக்கிறத பார்த்து மற்றவர்களுக்கு வருகின்ற பொறாமையை கண்டும் நாம பயப்படவோ வருத்தப்படவோ கலங்கவோ தேவையில்லை. ஒரு பெரிய ஒரு எடுத்துக்காட்டு இந்த இடம். தேவன் ஒவ்வொருவருக்காகவும் வைத்திருக்கிற திட்டம் நன்மையான திட்டம்தான். இந்த பெலிஸ்தர்கள் அவர் மீது பொறாமைப்பட்டதினால் ஈசாக்குடைய ஆசிர்வாதம் எந்த இடத்துலையும் குறைஞ்சு போகல. அவருடைய ஆசிர்வாதத்தை எந்த இடத்துலையும் அது தடுக்கவும் இல்லை. அநேக எதிரிகள் அவருக்கு. ஆபிரகாம் அவருடைய தகப்பன் வெட்டின துறவு கிணறு, அந்த காலத்துல கிணறு தான் அவங்களுக்கு பெரிய சொத்து. ஏன் அப்படின்னு சொன்னா அவங்களோட தொழிலே ஆட்டு மந்தை மாட்டு மந்தை தான், அதுதான் அவர்களுடைய சொத்து. அவங்களுடைய மிருக ஜீவன்களுக்கு தண்ணீர் வேண்டும், அது இல்லாம மிருக ஜீவன்கள் உயிர் வாழ முடியாது. இந்த ஆபிரகாம் உலக சட்டத்தின்படி தகப்பனுடைய சொத்து பிள்ளைக்கு தான். ஆபிரகாம் வெட்டுன்னு அந்த துறவு தான் ஈசாக்கு. அதை பயன்படுத்தும் போது பெலிஸ்தர்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா ஒவ்வொரு துறவையும் மண்ணை போட்டு மூடிக்கிட்டே இருப்பாங்க. ஈசாக்கு சண்டை போடுறதா இருந்தா சண்டை போடலாம், இது நியாயப்படி என்னோட சொத்து, என் தகப்பனுடைய சம்பாத்தியம், அவருடைய சுதந்திரம், இதுல நீ எப்படி மண்ணை போட முடியும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கவே இல்லை. ஒரு இடத்துல மண்ணை போட்டு மூடுனாங்கன்னா அடுத்த இடத்துல போய் வெட்ட ஆரம்பிச்சிருவாரு. அங்கேயும் வந்து மண்ணை போட்டு மூடுவாங்க, இன்னொரு இடத்துக்கு போயிடுவாரு. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேரை விட்டுட்டு போயிடுவார். கடைசியா அவர் வெட்டுற ஒரு இடத்துல தண்ணி வருது. இங்க துறவை மண்ணை போட்டு அவங்களால மூட முடிஞ்சுது. அவர் வெட்டின இடத்துல தண்ணி வராம அவர்களால் தடுக்க முடிந்ததா? ஏன்னா அது தேவனுடைய வல்லமை. மற்றவர்கள் கொள்ளுகின்ற பொறாமை உங்க ஆசிர்வாதத்தை தடுக்க முடியாது. இந்த நிச்சயத்தை நீங்க பெற்றுக்கொண்டீங்க அப்படின்னா உங்களோட எதிரி மனிதர்களா நீங்க பார்க்க மாட்டீங்க. மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் நமக்கு போர் இல்லை. நமக்கு இந்த உலகத்துல ஒரே ஒரு எதிராளி தான் பிசாசானவன். அவனோடு மாத்திரமே நமக்கு போர். அவனை எதிர்க்கக்கூடிய ஆயுதங்கள்ல வல்லமையான ஆயுதம் என்ன அப்படின்னா தேவ அன்பு தான். அவருடைய நாமம், அவருடைய வார்த்தை தேவ அன்பு. இதை நீங்க கையில எடுத்தீங்க அப்படின்னா எந்த ரூபத்துல அவன் வந்தாலும் உங்களால எளிதாக தேவ வல்லமையில் அவனை மேற்கொள்ள முடியும். எத்தனை பேர் பொறாமை கொண்டு உங்களுக்கு எத்தனை தொந்தரவு கொடுத்தாலும் சரி, எத்தனை முட்டுக்கட்டை போட்டாலும் சரி, உங்க ஆசிர்வாதத்துக்கு தடையாக வந்தாலும் சரி, அவர்கள் கொடுக்கின்ற தடைகள் உங்க ஆசிர்வாதத்தை தடுக்க முடியாது. தேவன் உங்கள் வாழ்வில் செயல்படுவதை தடுக்க முடியாது. அதை நீங்களே தடுத்து கொண்டால்தான் உண்டு.
அதை நீங்க தனிப்பட்ட விரோதமாக மனிதர்களை எதிரியாக நினைத்து நீங்க அவங்க மேல கோபம், வைராக்கியம், பொறாமையை நீங்க வைத்திருக்கும் பொழுதுதான் அது தேவனுடைய வல்லமைய அங்க தடுக்கும். இங்க ஈசாக்கு மாத்திரம் இல்ல, அடுத்து அங்க ராகேல், ஆதியாகமம் 30:1 வாசிக்கலாம். ஆதியாகமம் 30:1.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததைக் கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு யாக்கோபை நோக்கி, எனக்கு பிள்ளை கொடும், இல்லாவிட்டால் நான் சாகிறேன் என்றாள்.
ராகேல் தான் யாக்கோபுக்கு பிள்ளைகளை பெறாததை கண்டு தன் சகோதரியின் மேல் பொறாமை கொண்டு. எப்ப பொறாமை வருது? தன்னிடம் இல்லாத ஒன்று இன்னொருவிடத்தில் இருக்கிறதை பார்க்கும் பொழுது வருது. ஆனா நம்மை போஷிக்கிறவர், நமக்கு படி அளக்கிறவர், நம்மை ஆசிர்வாதம் வெளியிலிருந்து இல்ல, நம்மை படைத்தவரிடமிருந்து வருகிறது. அவர் நமக்கு எதையும் அவர் மறைக்கவில்லை, எதையும் அவர் தடுக்கவில்லை. பிள்ளை பெறச் செய்கிறவர் கர்ப்பத்தை தடுக்கிறது இல்லை. அந்த ஆசிர்வாதத்தினால அவர் ஆசிர்வதித்திருக்கிறார். இது பிள்ளை காரியம் மாத்திரம் இல்ல. இந்த இடத்துல நீங்க எந்த பொருளா இருக்கலாம், பதவியா இருக்கலாம், உறவுகளா இருக்கலாம், என்ன காரியமோ நம்ம கிட்ட இல்லாத ஒன்று இன்னொருவரிடம் இருக்கும் பொழுது எனக்கு அது இல்லையே அப்படிங்கிற எண்ணம் இருக்குமானால் அதை பெற்றுக்கொள்ற வழி பொறாமை கொள்ளுவது அல்ல, அதனால அவங்க மேல எரிச்சல் கொள்ளுவது அல்ல. மாறாக என்னுடைய தேவைகளை சந்திக்கிறவர், எனக்கு ஆசிர்வாதத்தை கொடுக்கிறவர், எனக்கு நன்மையை வைத்திருக்கிறவர் என் தேவன். அவர் என்னை ஆசிர்வதித்திருக்கிறார், எந்த சூழ்நிலையும் என்னை மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்லி அவரை நம்ம சார்ந்து கொள்ளும் போது, எதிரில் இருக்கிற கூட இருக்கிறவர்களை நாம ஆசிர்வதிக்கும் பொழுது அந்த ஆசிர்வாதம் நம்மிடத்துல பெருக ஆரம்பிக்கும். அந்த தேவ அன்புல நம்ம அறிந்து அதை விசுவாசிச்சு அதை நம்ம மேற்கொள்ள மேற்கொள்ளதான் இந்த இடங்கள் மாற ஆரம்பிக்கும். அடுத்து யோசேப்பு. யோசேப்பு மேல பொறாமை கொண்டு அவருடைய சகோதரர்கள் குழிக்குள்ள தூக்கி போட்டாங்களாம். இதுல பொறாமை வர்றது இயல்புதான். ஏன்னா இருக்கிறதுலயே கடைசி பென்யமினுக்கு முந்தின பிள்ளைதான் யோசேப்பு, இன்னொரு தாயின் பிள்ளைகள். அந்த 10 பேருமே பெரிய பிள்ளைகள், இவங்க காலம் தாழ்ந்து பிறந்தவங்க. அதனால ராகேல யாக்கோபுக்கு ரொம்ப பிடிச்சதுனால யோசேப்பு அவருக்கு ரொம்ப பிடிக்குது. இது யாக்கோபோட தவறு.
பிள்ளைகளிடத்தில் ஒரு பட்சமா என்றைக்குமே நடக்கக்கூடாது. ஒரு பிள்ளை ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கும், நம்ம சொன்னதெல்லாம் கேட்கும். ஒரு பிள்ளை கேட்காது. ஆனா அந்த பாரபட்சத்தை நாம் பிள்ளைகளிடத்தில் காட்டக்கூடாது. இது பெற்றோர்கள் செய்கின்ற தவறு. பிள்ளைகளுக்குள் அந்த அன்பு இல்லாமல் ஒரு பகை உணர்ச்சியை அது உருவாக்குகிறது. இது பல உதாரணங்களை நம்ம வேதத்துல பார்க்க முடியும். யாக்கோபு செய்த அதே தவற ஈசாக்குடைய மனைவி ரெபேக்காள் செய்யறாங்க. ரெபேக்காள் செஞ்சதை தான் அங்க யாக்கோபு செய்யறாரு. ஏசாவை விட அவங்களுக்கு யாக்கோபு மேல அவங்களுக்கு பிரியம். வீட்டுக்குள்ள ஒரு பகை. எங்க ஒரு பாரபட்சம் வருகிறதோ அங்க ஒரு பகை வரும், ஒரு வெறுப்புணர்ச்சி வரும். இங்க அறிந்தோ அறியாமலோ யாக்கோபு தன் பிள்ளைகளிடத்தில் யோசேப்பு மேல ஒரு வெறுப்புணர்ச்சியை வரும்படி நடந்து கொள்ளுகிறார். அந்த சகோதரர்கள் பொறாமை கொண்டு அவரை குழிக்குள்ள தூக்கி போடுறாங்க. யோசேப்பு கடைசி வரைக்கும் குழிக்குள்ளேவாகவா இருந்தார்? அவர் பெற்றுக்கொண்டது அந்த குழிக்குள்ளேயேவா அவருடைய வாழ்க்கை முடிந்து போனது? இல்லை. சகோதரர்களிடத்தில் பொறாமை இருந்ததே, அவர்கள் யோசேப்பை மேற்கொண்டார்களா? இல்ல. அந்த பொறாமை அவர்களுக்கு ஆசீர்வாதமாக இல்லை. உணவுக்காக, தன்னுடைய வாழ்க்கைக்காக அந்த சகோதரரிடத்தில் தான் அவங்க வந்து நிற்க வேண்டி இருந்தது. யோசேப்பு பெற்றுக்கொண்டது அங்கு சிறைச்சாலையோ தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் அடிமையாகவோ அந்த குழிக்குள்ளேயே அவருடைய வாழ்வு முடிந்து போகவில்லை. தேவன் வைத்திருந்த நன்மையானதை அங்கு பெற்றுக்கொண்டார். சகோதரர்களுக்கெல்லாம் ஒரு பயம். அவர் அங்கு எகிப்துக்கு அதிபதியாக மாறும் பொழுது, அந்த அதிகாரத்தில் யோசேப்பு இருக்கும் பொழுது, தன் தகப்பனுக்காக நம்மை ஒன்றும் செய்யாமல் வைத்திருக்கிறார், தகப்பன் இறந்த உடனே நமக்கு தண்டனை கொடுப்பாரோ என்ற பயம். ஆனா அங்க யோசேப்பு அவர்களை அணைத்துக் கொள்ளுகிறார். நீங்கள் தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ அதை நன்மையாக மாற்றினார். இவ்வளோ பெரிய ஜனங்களுக்கு போஷிக்க வேண்டிய, அவங்களை பராமரிக்க வேண்டிய ஒரு பொறுப்பை தேவன் எனக்கு வைத்திருக்கிறார். இதை குறிச்சு நீங்க யோசிக்காதீங்க. தேவ அன்பு, இந்த அன்பு தான் யோசேப்பை உயர்த்துவதற்கு வழி கொடுத்தது. அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வழி விட்டது. இப்படிப்பட்ட அன்புதான் தேவன் நமக்குள் வைத்திருக்கிறார். இந்த தேவ அன்பு வேணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்க வேண்டியதில்லை. ரோமர் 5:5 சொல்லப்பட்டிருக்கு, வாசிக்கலாம். ரோமர் 5:5.
மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தேவ அன்பு நம்ம ஜெபித்து வாங்கக்கூடியது அல்ல, நம்ம அறிந்து விசுவாசித்து பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. ஏற்கனவே நீங்க இயேசு கிறிஸ்துவை இரட்சகராக பெற்றுக்கொண்டிருந்தீர்கள் என்றால் உங்களுடைய புதிய ஆவியில் இதே தேவ அன்பு ஊற்றப்பட்டிருக்கிறது. இதை நீங்க அறிந்து விசுவாசிக்கும் பொழுது அது வெளிப்பட ஆரம்பிக்கும். வருகின்ற பகுதிகளில் இதோட தொடர்ச்சியை நம்ம பார்க்கலாம், ஜெபிக்கலாம். அன்பின் தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோதரிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். நன்றி ஆவியானவரே, தேவனுடைய அன்பை குறித்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறீர். உம்முடைய அன்புக்கு பொறாமை இல்லை. உம்முடைய அன்பு மற்றவர்கள் மேல் அது பொறாமை கொள்ளச் செய்யாது. மற்றவர்கள் பொறாமை கொண்டாலும் அதை விசுவாசத்தில் பார்த்து அதை மேற்கொள்ள வைக்கும் என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீர். மற்றவர்களுடைய பொறாமை எங்களுக்கு தடையை உண்டு பண்ணுவது இல்லை. எங்களுடைய போர் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் இல்லை. இந்த போர்ல மேற்கொள்ள தேவ அன்பை எங்களுக்கு நீர் ஆயுதமாக கொடுத்திருக்கிறீர். இந்த பொறாமை ஒரு எலும்புருக்கியாக இருக்கிறது, எங்கள் ஆசீர்வாதங்களுக்கு தடையாக இருக்கிறது, தேவனை செயல்பட விடாமல் தடுத்து கொண்டிருக்கிறது என்ற சத்தியத்தை இன்று எங்களுக்கு நீர் கற்றுக் கொடுத்திருக்கிறீரப்பா. நாங்கள் மாற வேண்டிய இடங்களை சுட்டி காண்பித்திருக்கிறீர். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் உடைய கரத்தில் தருகிறேன். அவங்களுக்கு ஏற்ற பதிலை நீர் கொடுத்ததற்காக நன்றி. தீர்மானங்களை எடுக்க அப்பா நீர் கிருபை பாராட்டுனதற்காய் நன்றி. தேவ அன்பில் வேரூன்றி வளர நீர் கிருபை பாராட்டுகிறதற்காய் நன்றி அப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.